ஸ்ரீமத்ராதாரமண கோவிந்த. ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நேற்று விற்றுவக்கோடு என்னும் கேரளாவில் அமைந்துள்ள குலசேகர பெருமாள் அருளி செய்த தருதுயரம் என்று சொல்லும்படியான முதல் பாசுரத்தை பொருள் பார்த்தோம். இன்று இரண்டாவது பாசுரத்தினுடைய பொருள் பார்ப்போம். கண்டாரிகழ்வனவே காதலன்றான் செய்திடினோம், கண்டாரிகழ்வனவே ஐயா கண்டாரிகழ்வனவே காதலன்றான் செய்திடினோம், கொண்டானையல்லால் அரியா குல மகள் போல், கொண்டானையல்லால் அரியா குல மகள் போல், விந்தோய் மதில் புடைசோல் விற்றுவ கோட்டம் மானே, விந்தோய் மதில் புடைசோல் விற்றுவ கோட்டம் மானே, கொண்டாளகாகிலும் முன் குறைகளே கூறுவனே, கொண்டாளாகிலும் முன் குறைகளே கூறுவனே. அற்புதமான பாசுரம். முதல் பாசுரத்தில் தாயும் குழந்தையுமா தெரிவிச்சாரு. இப்போ அடுத்த பாசுரத்தில் என்ன தெரிவிக்கிறான்னு பார்ப்போம். கண்டாரிகள் வனவே காதல் அன்றான் செய்திடினும். ஒரு கணவன் மனைவி, மனைவி பல தவறுகளை செய்கிறா. அதை கணவன் கண்டிக்கிறான். எப்படி கண்டிக்கிறான்னா பல பேர் மத்தியில் நிற்க வச்சு கண்டிக்கிறான். கண்டாரிகள் வனவே, கண்டார்னா பார்க்குறவங்கன்னு அர்த்தம், இகழறதுன்னா பேசுறது, அதாவது தவறான நிலையில பேசுறது. கண்டாரிகள் வனவே காதல் என்றான். காதலன்னா தன்னுடைய கணவன். அந்த கணவன் வந்து மனைவியை பொதுமக்கள் மத்தியில் திட்டுறான். கண்டாரிகள் வனவே காதல் என்றான் செய்திடினும் கொண்டானையல்லால், கொண்டான்னா அந்த மனைவியுடைய கணவன், கொண்டானையல்லால் அறியா குலமகள் போல். நல்ல வயிற்று குலமகளாக இருந்தால் கணவனே கண்கண்ட தெய்வம், கல்லானாலும் கணவன் புல்லானாலும் புருஷன் சொல்லுகிற மாதிரி அந்த கணவனையே பற்றி வாழ்வாளாம் அந்த மனைவி. கண்டாரிகள் வனவே காதல் அன்றான் செய்திடினும் கொண்டானையல்லால் அறியா குலமகள் போல்.
விண்தோய். கேரளா திவ்யதேசத்தில் திருவித்துக்கோடு திவ்யதேசத்து அந்த மதில்கள்லாம் விண்தோய், விண்ணா வானம், வானத்தை முட்டும் அளவு மதில்கள் சூழ்ந்த திருவித்துக்கோடுன்னு தெரிவிக்கிறார். விந்தோய் மதில் புடை சோழ் விற்றிவகோட்டம்மானி. இந்த பாசர்களும் தாய் நிலையில அம்மான்னு தெரிவிக்கிறார். விந்தோய் மதில் புடை சோழ் விற்றிவகோட்டம்மானி கொண்டாளா ஆகிலும். அந்த அடித்து துன்புறுத்தி தன் மனைவியை இழுத்து 10 பேர் மத்தியில் கொண்டு போய் அவமானப்படுத்தி வெளியே தன்னுடைய கணவன் வெளியே தள்ளினாலும் மீண்டும் அந்த கணவனையே பற்றி வாழற அந்த குலமகள் மாதிரி, நீ எனக்கு பல துன்பங்களே கொடுத்தாலும் பல நோய்களே கொடுத்தாலும் நான் உன்னையே நினைப்பேன் தெரிவிக்கிறார். கொண்டாளாகிலும் குறை கழலே, கழல்னா பாதம், அந்த கழல் அந்த பாதத்தையே நினைப்பேன், உன் திருவடியே பற்றி வாழ்வேன் சரணாகதின்னு சொன்னார். தருதுயரும் தடாயேலுன் சரண் அல்லா சரண் இல்லைன்னு சொன்ன மாதிரி அந்த திருவடியே பற்றி நினைப்பேன், உன்னையே நினைப்பேன், உன்னையே தியானித்திருப்பேன், உன் பாசுரங்களையே சேவிப்பேன், உன்னையே பற்றி வாழ்வன் தெரிவிக்கிறார். கொண்டாளாகிலும் குறை கழலே, கழல்னா பாதம், குறை கழலே கூறுவனே, கூறுவனேனா உன் திருநாமங்களை சொல்லுவன் தெரிவிக்கிறார். ஆகினால இரண்டாவது முதல் பாசனத்தில் தாயும் தான் ஈன்ற குழந்தையும் பற்றி ஓமானமாக காட்டினார். ரெண்டாவது பாசத்தில் தன் கணவன் மனைவிமா எப்படி தன் கணவன் தன் மனைவியை அடித்து விரட்டி தள்ளினாலும் மீண்டும் அந்த கணவனையை பற்றி வாழற மாதிரி நான் எனக்கு பல துன்பங்களை கொடுத்தாலும் நான் உன்னையே பற்றி நினைப்பேன், உன் புகழையே கூறுவேன், உன்னையே சேவிப்பேன், திருவடியே பற்றி நினைப்பேன் தெரிவிக்கிறார் குலசேகர பெருமாள். அடுத்து இன்றைய பதிவில் இரண்டாவது பாசுரம் பார்த்தோம். நாளைக்கு மூன்றாவது பாசுரத்தினுடைய பொருள் பார்ப்போம். நன்றி, வணக்கம். குறைநிறைகள் இருந்தாலும் கமெண்ட்ஸில் தெரிவிக்கலாம். நன்றி.